உறவுகளே வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்துட்டேன் வந்துட்டேன். எங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கேன்? இன்னைக்கு Market poidu vanthaci. தேவையான பொருள்கள் எல்லாம் போய் அலைஞ்சு எடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு கைஸ். வாங்க, என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்ப்போம். பாயை விரித்து போட்டு உட்காந்துருந்து பொறுமையாக பார்ப்போம் கைஸ்.
மீன் கடையில் போய் கொஞ்சம் நிறைய காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் பாருங்கள், பயறு. என்ன பயிர் இது? நீலப்பயிர். அப்புறமா தக்காளி நிறைய கிடச்சிருக்கு. அப்படியே கீழே பாருங்கள், நான் அப்படியே கீழே தட்டுறேன். இங்க பாருங்க. தக்காளி, ஆனியன், அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்துருக்கு பாருங்கள். இந்த கூட நிறைய. அடுத்து பல்லாரி, வெண்டைக்காய், வெண்டைக்காய் பாருங்க. இது லெமன், லெமன் கிடையாது, இது வந்து பெரிய நார்த்திங்காய், ஊறுகாய் போடக்கூடிய நார்த்திங்காய். அது நிறையவே கிடச்சி, நிறையவே வாங்கியிருக்கேன். நமக்கு அது ஊறுகாய் போட்டு எடுக்குது கேட்டிங்களா? அப்படி எல்லாம் சேர்த்து கட்டி எடுத்து எல்லாம் பேக்கில் ஒத்த ஒத்தையாக போட்டு எடுத்துட்டு இருக்கு. கட்டிட்டு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளோ கைஸ், கொஞ்ச நாளைக்கு நமக்கு மீன் கடைக்கு போண்டாங்களா? திருப்பி திருப்பி போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வரேன்டா. இது என்ன தெரியுமா? கிழங்கு. நம்ம சுபின் தம்பி தோட்டத்தில் கிழங்கு எடுத்து எடுத்து சாப்பிடுவார் தெரியுமா? சரி, நம்ம கிழங்கு வாங்கி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ 40 ரூபா. இவ்வளோ கிழங்கு 40 ரூபா. பார்த்துக்கோங்க. இந்த ஒரு பப்பாயா 25 ரூபா. லெமன் அவ்வளவும் தனியாக எடுப்போம் பாருங்கள். இவ்வளோ லெமன் 100 ரூபா. பெரிய லெமன். இது மரச்சீனி கிழங்கு, இது பப்பாயா. அப்புறமா தக்காளி தனியாக எடுத்துறேன். தக்காளி பிஞ்சு போயிடும், பிஞ்சு. இது நான் பார்த்து எடுக்கலை, அவங்களே போட்டு தந்தாவ. அதனால் நான் அப்படியே 1 கிலோன்னு கேட்டு வாங்கினேன். அவங்க உள்ளால ஒரு கூடையில் வச்சுருந்தாவ, அதனால் அப்படி கேட்டு வாங்கினேன். தக்காளி. இது வெள்ளை கத்திரிக்காய் கிடச்சி கேட்டுங்க. வெள்ளை கத்திரிக்காய். உங்களுக்கு வெள்ளை கத்திரிக்காய் பிடிக்குமா எப்படி?
அப்புறமா நெல்லிக்காய் பாருங்க. தெரியுதா நெல்லிக்காய்? டயர்ட் ஆகிட்டுடே. அங்கெல்லாம் அப்படி சுற்றிட்டு எடுத்துட்டு அலைஞ்சிட்டு எல்லாம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளார நம்ம ஒரு வழி ஆயிரும். அதிகமாக இதில் காய்கறி கடைக்காரர் ஒருத்தர் வருவார், அதில் வாங்குவேன். இன்னைக்கு நம்ம சரி வெளியிலெல்லாம் போக வேண்டியது இருந்ததா, அப்போ கையோடு போய் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வாங்கினேன் பார்த்துடுங்க. நம்ம கொஞ்சம் வெளியில் போயிட்டுனாலே அலைஞ்சி டயர்டாயிரும். அது என்னன்னு தெரியல, நம்ம ஹெல்த் அப்படி தான், அவ்வளோதான் இருக்குது. அப்புறமாட்டு பீன்ஸு கேட்டிங்களா? பீன்ஸு, வெண்டைக்காய், பல்லாரி, இது அப்புறம் எனக்கு ஒரு 2 வாரத்துக்கெல்லாம் டைம் போயிடும். ஓகேவா? கத்திரிக்காய். இனி இதில் வரக்கூடிய காய்கறிக்காரர்கிட்ட என்னெல்லாம் வாங்கணும்னா, வெள்ளரிக்காய் வாங்கணும், புடலங்காய் வாங்கணும், கும்பளைங்காய் வாங்கணும், சாம்பாருக்கு போடக்கூடிய ஒரு சில ஐட்டங்கள்ஸ் மட்டும் வாங்கணும். மிச்சம் எல்லாம் யாதேசா இதில் எனக்கு கிடச்சிச்சு கேட்டிங்களா? வெளியெல்லாம் போயிட்டு வந்ததுன்னா இப்படி ஒரு மாதிரியெல்லாம் ஆயிடுவோம், டயர்ட் ஆயிரும். பாருங்க, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. தக்காளி, லெமன், இது ஊறுகாய் போட சூப்பராக இருக்கும். கழுவி எடுத்து எடுக்கணும். கத்திரிக்காய், கிழங்கு, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாம் அங்கே இங்கேயாட்டு கிடக்கு கைஸ். நான் எல்லாம் ஒதுக்கி எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அப்புறமா வாரேன், சரியா? அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மிஸ்டியாக்கா. பாய். பார்த்தீங்களா, உங்கள் ஊரில் இருந்து தான் எங்களுக்கு காய்கறி எல்லாம் வருது. நாங்கள் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்படி தான் நாங்கள் தினமும் போய் வாங்குவோம். தினமும் இல்லை, வாரத்துக்கு ஒருக்கா, வாரத்துக்கு 2 நாள். இனி ஒரு பாட்டி வருவாவோ, காய்கறி பாட்டி, அவியிட்ட வாங்குவோம். இப்படி எல்லாம் வாங்கிக்கிடுவோம். Thanks for வாட்சிங். அப்புறம் என்ன இருக்குங்க, என்ன இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா? என்ன இருக்குது பாருங்க. ஒரு இது கொண்டக்கடலை. விசர்த்து வடியுது பாருங்க. கடுகு, ஜீரகம், வெந்தயம், அப்புறமாட்டு மல்லி, வத்தல், இது அவ்வளவும் பிரித்து எடுத்துட்டு சொன்னாக்கி எனக்கு ஒரு மாதத்துக்கு அப்படியே போயிடும். பார்த்துக்கிடுங்க. இதுதான்.
விசர்த்து வடிதான் வாங்கிட்டு வந்த எங்களுக்கே இவ்வளோ விசர்த்து வடிவுனா, நீங்கள் உழைப்பாளிகள் அங்கேருந்து உழைச்சி விவசாயம் பண்ணி எங்களுக்கு இங்கே அனுப்பி விட்றீங்க. நாங்கள் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். நீங்கள்லாம் போய் உழைக்கலன்னா எங்களுக்கு நாங்கள் எப்படியெல்லாம் வாங்கி எப்படிங்க சாப்பிட முடியும்? உழைப்பாளிகள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. தொடர்ந்து பாருங்கள் வீடியோக்களை. என்ன மாதிரி யூடியூபர்களையும் வளர்த்து எடுத்து விடுங்க. நாங்களும் வளரட்டும், நீங்களும் வளரணும். Thank you so much. எல்லாம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி பாருங்கள், கொண்டக்கடலை வாங்கிட்டு வந்திருக்கேன். கொண்டக்கடலெல்லாம் நீங்கள்லாம் அங்கேருந்து போடுற விளைய வைக்கிறதுனால தான் எங்களுக்கு இங்கே வாங்கி கறி வச்சு குழம்பு வச்சு கூட்டு வச்சு எல்லாம் சாப்பிட முடியுது. எப்படி சரிதானே? சந்தோஷமாக வீடியோக்கு பார்த்துட்டு லைக் பண்ணி subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye, take care, bye guys.
எல்லாம் காட்டினேன், ஒன்று காட்ட மறந்துச்சு பாருங்கள். மெயின் ஐட்டம் இங்கே இருக்குது. என்ன ஐட்டம்னு பாருங்கள். மல்லி இலை புதினா வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சா வேஸ்ட்டாக போயிடும். இதை என்ன பண்ணணுன்னாக்கி நல்லா கழுவிட்டு ஒரு கவரில் போட்டு வைக்கணும். இல்லைன்னு சொன்னாக்கி இப்படியே ஒரு பாட்டிலில் தண்ணியில் இப்படி மூடும் நனைஞ்சி வச்சோன்னா கொஞ்ச நாளைக்கு நம்மளுக்கு போகும். இல்லைன்னா பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இவ்வளோ தான் கைஸ், எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. Thanks for வாட்சிங்.